காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நாம பார்க்க இருப்பது எதிரியை அழிக்கக்கூடிய, எதிரியின் குடும்பத்தை நிலை குலைய வைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திர பிரயோகம் முறை முறை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எதிரியை நிலை குலைய வைக்கணும், எதிரியை அழிக்கணும், எதிரிய வம்சமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கான பல விதமான பூஜை முறைகள் இருக்கு. அதுலயும் நம் முன்னோர்கள் ஆதி காலங்கள்ல இருக்கக்கூடிய மாந்திரிகர்கள் பயன்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த முறைகள் தான் இப்ப நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு எதிரியை நம்ம அழிக்கணும் அப்படின்னாக்க அந்த எதிரினுடைய புகைப்படம் வேணும், அல்லது அவருடைய விலாசங்கள் வேணும், அவருடைய ஏதாவது ஒரு பொருள் நம்ம கிட்ட வேணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் அந்த எதிரியை நாம் என்ன செய்ய முடியும், நிலைக்குலைய வைக்க முடியும், அந்த அந்த எதிரியை அழிக்க முடியும். ஆனா அந்த எதிரியுடைய பெயரை மட்டும் கொண்டு அந்த எதிரியை அழிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க கண்டிப்பாக அழிக்க முடியும். அதுக்கு என்னங்கய்யா வேணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க எதிரிகள் இருப்பாங்க. ஆனா அந்த எதிரியை திரும்பி நாம தாக்குவதற்கு எந்த விதமான அவங்களுடைய உடைமைகளும் நம்மள்ட்ட இருக்காது. ரொம்ப சொல்ல போனா நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, ஐயா போட்டோ கூட என்கிட்ட இல்லையா, அந்த போட்டோவை எப்படிங்க ஐயா எடுக்கிறது அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு எது மாதிரியான முறைகள் பண்ணோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக அந்த எதிரிகளை அழிக்கலாம், அந்த எதிரினுடைய வீரியத்தை குறைக்கலாம், அந்த எதிரினுடைய குடும்பத்தை நிலைக்குலைய வைக்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும்னு பார்த்தீங்கன்னாக்க, முதல்ல பச்சை ஓலை. பச்சை ஓலை அப்படின்னாக்க தென்னை மரத்தினுடைய ஓலையை கொண்டு நாம ஒரு ஒருவரை அழிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணலாம். அந்த தென்னை மர ஓலையை கொண்டு நாம ஒரு எதிரியை அழிக்க போறோம் அப்படின்னாக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு மாதத்திற்கு முன்னாடியே விரதம் இருக்கணும். ஏன்னா அந்த எதிரியினுடைய எந்த விதமான உடைமைகளுமே இல்லாம நாம அவருக்கு செய்ய போறதுனால ஒரு மாதத்திற்கு முன்பாகவே நாம கடும் விரதம் இருக்கணும். கடுமையான விரதம் கொண்டு அமாவாசை, அதாவது பார்த்தீங்கன்னாக்க முதல் அமாவாசையிலிருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிடணும் உங்களுடைய விரத காலங்கள்ல. அடுத்த அமாவாசை வரையும் கண்டிப்பாக நீங்க விரதம் இருந்தே ஆகணும். எதனால விரதம் இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த பச்சை ஓலையில செய்யக்கூடிய வந்து ஒரு பாவைக்கு மிகப்பெரிய அளவில் சக்தி உண்டு. அதனால நீங்க செய்யக்கூடிய வேலைகள் மிகவும் சுத்தபத்தமாக இருந்து செய்தால் மட்டுமே தான் அந்த மாந்திரிக வேலைகள்ல நீங்க ஜெயிக்க முடியுன்ற ஒரே காரணத்தினால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக விரதம் இருந்து அந்த பண பண ஓலை கிடையாது, தென்னை மரத்து ஓலை எடுக்கணும். அந்த தென்னை மரத்து ஓலையை எடுக்கக்கூடியது எங்க இருக்கக்கூடிய தென்னை மரத்தை எடுக்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது மயானக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய தென்னை மரத்திலிருந்து எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு காடு சார்ந்த பகுதிகள் அல்லது ஒற்றை மரமாக தனியாக இருக்கக்கூடிய மரங்கள், அப்படி இல்லை அப்படின்னாக்கா கடற்கரை சார்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மரங்கள் எடுக்கலாம். அதை விட மிகவும் பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா, உடனே வேலை நடக்கணும்னாக்க ஒரு ஒரு வீட்டுல ஒரே ஒரு ஆண் குழந்தை இருப்பார். அந்த ஆண் குழந்தை இருக்க வீட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஒரே ஒரு தென்னை மரம் வளர்ப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல எடுத்தோம் அப்படின்னாக்க ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அவதாரமாக மாதிரி மாறி அந்த எதிரியை அழிக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். இப்போ இதுல எந்த வகையிலெல்லாம் நீங்க எடுக்கலாம்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எது தோதா இருக்கிறதோ, உங்களுக்கு எது எளிமையாக இருந்து உங்களால எடுக்க முடியும் எடுக்க முடிகிறதோ அது போன்ற மரத்துல இருந்து நீங்க ஒரே ஒரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேல் நோக்கி போகக்கூடிய இளம் குருத்துல இருந்து ஒரே ஒரு ஆஹ் தென்னங்கீற்று பிச்சு எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எதிரினுடைய உருவத்தை அந்த தென்னங்கீற்றுல எழுதணும், வரையணும். அது வரையக்கூடியது பார்த்தீங்கன்னா பச்சை மை அல்லது ஆஹ் கருப்பு மையில செய்யலாம். அதாவது கருப்பு மை அப்படின்னா கண்மை குழந்தைக்கு இடக்கூடிய அந்த கருப்பு மையில நீங்க அந்த உருவத்தை வரையலாம். நீங்க பச்சை கலர் இங்க்ல, அதாவது பேனாவில் எழுதுறதை விட இந்த கண்மையில செய்யறது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த எதிரினுடைய உருவத்தை வரையணும். அந்த எதிரி எப்படி இருப்பானோ அவனுடைய அங்கத்தை கொண்டு வரையணும். அவனுடைய உடல் பருமனாக இருந்தா பருமாக பருமனாக இருக்க வேண்டும் நீங்கள் வரையக்கூடிய அந்த பாவையானது. அதே போல ஒல்லியாக இருந்த அந்த எதிரினுடைய உருவம் எப்படி இருக்கிறதோ அதே போல நீங்க அந்த எதிரினுடைய உருவத்தை வரையணும். அதை வரைஞ்சதுக்கு பிறகு அது எங்க உட்காந்து வரையணுங்கிறது ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அந்த எதிரினுடைய உருவப்படத்தை நீங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மயானத்துல வரையணும். மயானத்துல வரையணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு வரைஞ்சிங்க அப்படின்னாக்கா அது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும். அதாவது முதல் அமாவாசையிலேருந்து அடுத்த அமாவாசை கண்டிப்பா நீங்க விரதம் தான் இருப்பீங்க, விரதமா இருப்பீங்க, சுத்தபத்தமா இருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆஹ் தென்னை மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய ஓலையை அமாவாசை அன்னைக்கு எடுக்க போறீங்க. அதை எடுத்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா நேரா சுடுகாட்டுக்கு போயிடணும். உங்களுக்கு பக்கத்துல எந்த இடத்துல வச்சு பூஜை பண்ண போறீங்களோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய மயானத்துக்கு போயிட்டு அந்த எதிரனுடைய புகைப்படத்தை வரையணும். புகைப்படம் வேணா அவருடைய உருவத்தை அங்கலத்தை அப்படியே வரையணும். வரைஞ்சிட்டு இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்ற அதை எழுதிக்கணும். அவருடைய அது அந்த எழுதக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா அவருடைய வயிற்று பகுதியில் எழுதணும். அவர் நெஞ்சு பகுதியில் ஆரம்பிச்சு அந்த வயிற்று பகுதி வரையும் எழுதணும். எழுதி முடிச்சதுக்கு பிறகு இந்த பூஜையை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பனை ஓலைய சாரி தென்னை ஓலைய என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த மயான கரையிலேயே ஒரு மண்ணு போட்டு மூடி வச்சுட்டு வந்துடணும். இது என்ன செய்ய போறோம், முதல் அமாவாசைக்கு நீங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கிறீங்க. இரண்டாவது அமாவாசைக்கு நீங்க இந்த தென்னை ஓலை எடுக்கிறீங்க, எழுதிட்டீங்க, மயானத்துல வச்சுறீங்க. இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க அடுத்து வரக்கூடிய மூன்றாவது அமாவாசைக்கு அந்த தென்னை ஓலை எடுக்க போறீங்க. இதை எடுத்துட்டு என்ன செய்ய போறீங்க அப்படின்னாக்கா அங்கே ஒரு பூஜை பண்ணணும். அங்க இருக்கக்கூடிய மயான காளிக்கு ஒரு பூஜை பண்ணணும். இந்த பூஜையை இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு பலி கொடு கொடுத்தே ஆகணும். உங்களால முடிஞ்ச ஆடு பலி கொடுக்கலாம், அல்லது கோழி பலி கொடுக்கலாம். கோழி பலி கொடுத்தீங்கன்னாக்கா கருங்கோழியில தான் பலி கொடுக்கணும், மற்ற எந்த கோழியும் பயன்படுத்தக்கூடாது. ஆஹ் ஐயா நான் ரெண்டு பேரால கொடுக்க முடியாதுங்கய்யா, வேற என்னங்க பண்ணலாம் கேட்டேன்னாக்கா இருபத்தி ஒரு பூசணிக்காய் பலி கொடுக்கணும். இதுல எதெல்லாம் உங்களால முடியுமோ கண்டிப்பாக நீங்க செய்யுங்க. இதை பலி கொடுக்கணும். இது பலி கொடுக்கறதுக்கு உண்டான பூஜை பொருள் ரெடி பண்ணிக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு பூஜை செய்யக்கூடிய இடம் நல்ல வாசமா இருக்கணும். அப்பதான் எந்த தேவியை நோக்கி நீங்க பூஜை செய்றீங்களோ அந்த தேவதை உங்களுக்கு உடனே வரும். அதனால நீங்க பூஜை செய்யக்கூடிய இடம் ரொம்பவும் வாசனை நிறைந்த இடமாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்க அவுள் பொறி கடலை, பத்தி சூடம், சாம்பிராணி, செவ்வரளி பூ இருக்கணும். கண்டிப்பாக இந்த பூஜைக்கு செவ்வரளி வேணும். இந்த செவ்வரளி கண்டிப்பா வேணும். செவ்வரளி வச்சுதான் நம்ம ஒரு சில காரியங்கள் செய்ய போறோம், வேகமா நடக்க போகுது. அதே போல ஏதாவது ஒரு பயர் வகைகள் ஏதாவது ஒண்ணு இருந்தாலே போதும். இதை ஒண்ணை மட்டும் வச்சு என்ன செய்யணும்னாக்க அந்த இடத்துல ஒரு வாழலை விரிச்சு அந்த வாழலைக்கு மேல நீங்க எல்லா விதமான படையல் பொருளையும் வச்சிடணும். படையல் பொருளை வச்சு அது அந்த இடத்துல அந்த மட்டை நம்ம எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த தென்னை ஓலையை எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அந்த படையலுக்கு முன்னாடி வச்சிடணும். முன்னாடி வச்சதுக்கு பிறகு அதுல என்ன செய்ய போறீங்க அப்படின்னாக்க நீங்க வச்சிருக்கக்கூடிய காவு கொடுக்கக்கூடிய கோழியாக இருந்தாலும் சரி ஆடா இருந்தாலும் சரி வெட்டி அதுல காவு கொடுக்கணும். காவு கொடுத்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அந்த மண்டையை எந்த உயிரினம் கொடுக்குறீங்களோ அந்த மண்டையை எடுத்து அந்த ஓலைக்கு மேல வச்சிடணும். ஓலைக்கு மேல வச்சதுக்கு பிறகு என்ன செய்யணும்னாக்க உடல் பகுதியை அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல புதைச்சி வச்சிடலாம். அல்லது இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு புதைக்கும் போது கூட மொத்தமும் புதைச்சி வச்சிடலாம். என்ன செய்ய போறீங்க அப்படின்னாக்க இதை ஃபுல்லா முடிச்சதுக்கு பிறகு மந்திர பிரயோகம் கொடுக்கணும். மந்திர பிரயோகம் கொடுக்கும் பொழுது மந்திர பிரயோகம் ஒரு பத்தாயிரத்தி எட்டு சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்க எந்த அளவுக்கு நீங்க, அதாவது ஆயிரத்தி எட்டு சொன்னாலே போதுமானது. அந்த எதிரியை முழுமையாக தாக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாம பத்தாயிரத்தி எட்டு ஒரு கொடுத்தே ஆகணும். கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்க அந்த எதிரி எக்காலத்தை கொண்டும் தப்பிக்கவே முடியாது. நீங்களே நினைச்சாலும் காப்பாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திர பிரயோகம் முறை இது. இதை செஞ்சு முடிச்சிடணும். அதாவது உரு போட்டு முடிச்சதுக்கு பிறகு அப்படியே என்ன செய்யணும்னாக்கா அந்த பா அந்த பாவை வரைந்திருக்கக்கூடிய அந்த ஓலையை எடுத்து என்ன செய்யணும்னாக்க அந்த மயானத்துல இருக்கக்கூடிய பிணம் எரிச்சிட்டு மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு சில கழிவுகள் இருக்கும். அந்த கழிவுகளையும் எடுத்து ஒன்னா வச்சு நீங்க என்ன செய்யணும்னாக்க கொளுத்தி விடணும். கொளுத்தி விடும் போது என்ன செய்ய என்ன செய்யணும் அப்படின்னாக்க நீங்க வேப்பெண்ணெயை கொண்டு ஊற்றி நீ கொளுத்த வேண்டும். கொளுத்தி விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். வந்துட்டீங்க அப்படின்னாக்க அந்த எதிரி, உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய எதிரி, உங்களை அழித்து கொண்டிருக்கக்கூடிய எதிரி, அவன் என்ன ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அவன் கண்டிப்பாக அழிந்து விடுவான். அதே மாதிரி அவனுடைய வம்சமே அழியக்கூடிய நிலை ஏற்படும். ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய எதிரித்தானா உங்களுக்கு தொல்லை கொடுக்கறானா, உங்களை அழிக்க நினைக்கிறானா அப்படின்றத மட்டும் தெரிஞ்சு கொண்டு நீங்க செய்யுங்க. தெரியாம செஞ்சு அப்பாவிய அப்பாவிக்கு எந்த விதமான கெடுதலும் நடந்துடக்கூடாது. அதனால இதெல்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடியவங்க செஞ்சீங்க அப்படின்னாக்க எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, பாவங்கள் கிடையாது. எந்த விதமான தவறுமே செய்யாத ஒருத்தனுக்கு நீங்க தண்டனை கொடுத்தீங்கன்னாக்கா அது மிகப்பெரிய ஒரு பாவ செயலுக்கு ஆளாயிருவீங்க. உங்களுடைய வம்சமே அழியக்கூடிய நிலை ஏற்படும். அதனால உங்களுடைய எதிரி தானா அப்படின்றத பல முறை யோசிச்சு செய்யறது ரொம்ப நல்லது. தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும்.